YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சதயம் நட்சத்திரம். கும்ப ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திராதிபதி ராகு. சதய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே விட்டு கொடுக்குற தன்மையெல்லாம் நிறைய இருக்கும். ஆனால் வெளியே தெரியவே தெரியாது. பாசக்காரங்க, ஆனால் அந்த பாசத்தை காட்டவும் தெரியாது. பொறுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த பொறுப்பு வந்து அவங்க செய்கிறாங்கன்றது வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது. ஏன் இதெல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு அதிபதி எல்லாத்தையும் அந்த மாயை மறைச்சிட்டே இருக்கும். எவ்வளோ விஷயங்கள் நம்ம டெடிக்கேட்டிங்காக பண்ணி இருந்தாலும் கூட அது வந்து ஒரு மாயையில் மாட்டிகிட்டு இருக்கோம். நம்ம பண்ண நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்கிறதுக்கு ஆளும் இருக்க மாட்டாங்க, நாமளே சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கக்கூடியது. எவ்வளவு செலவு பண்ணாலும் செலவோட அளவு ஜாஸ்தியாகிட்டே தான் போகுமே தவிர செலவு குறைஞ்சுதான்னு பார்த்தா செலவு குறையாது. எந்த விஷயமா இருந்தாலும் பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் சின்ன சின்ன விஷயமா எதையுமே யோசிக்கவே மாட்டாங்க. அதாவது ஒரு ஷாப்பிங்க்கு போனாலும் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாலும் ஒன்று வாங்கிட்டு வரதுக்கு உண்டான மனசு வரவே வராது. அது வந்து ஒரு பத்தாக வாங்கணும் அப்படின்னு தோணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் சின்ன பொருளாக வாங்க தோணாது. அதுலேயே பெருசாக ரொம்ப பெருசாக அழகாக இருக்கா அப்படின்றத பற்றி தான் யோசிப்போம். பணத்தை பற்றி யோசிக்கவே யோசிக்காது. என்ன தான் வந்து நம்ம ரொம்ப அழகாக விஷயங்கள்லாம் செஞ்சாலும் குடும்பத்துக்காக அதிகபட்ச உழைப்புகள் கொடுத்தாலும் பேசப்படுதா இந்த விஷயமெல்லாம் அப்படின்னு பார்த்தா பேசப்படாது. ஒரே செகண்டில் இவங்களும் அடுத்தவங்களை தூக்கி போடுவாங்க, அடுத்தவங்களும் இவங்களை தூக்கி போட்டுருவாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இவங்க மிங்கிலே ஆக மாட்டாங்க. யாரோடையுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் இவங்க வந்து ஒரு வட்டம் போட்டு அந்த வட்டத்துக்குள்ளேருந்து வெளியே வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய நபர்கள். என்ன காரணம்னா நட்சத்திர அதிபதி ராகு. ராகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்துக்கான வலிமையே யாரோடையுமே ஃபுல்லாக மிங்கிள் ஆகாது. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிப்போம், அதுலேயும் ஒரு வட்டம் போட்டு தான் இருப்பாங்க. இவங்களோட இயல்பே அந்த மாதிரி தான். அந்த இயல்புலேருந்து இவங்களால் மாறவே முடியாது. ரொம்ப நல்ல மனிதர்கள், கடவுள் மேலே பக்தியெல்லாம் நிறைய இருக்கும். சில சமயத்தில் பக்தி வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போச்சுன்னா டக்குன்னு விரக்தி அடைஞ்சு வெளியே வந்துடுவாங்க. அப்படியும் இருப்பாங்க, இப்படியும் இருப்பாங்க. எந்தெந்த கண்டிஷனில் எப்படி மாறுவாங்கன்னு யாரும் இவங்களை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்களுக்கு நல்லது நடந்தால் ஓகே, அவங்களுக்கு நல்லது நடக்கலைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. ரொம்ப உத்து பார்த்தா ரொம்ப குழந்தை மனசு இருக்கக்கூடிய நபர்கள், எமோஷனலாக பேசக்கூடிய நபர்கள், அதாவது ரொம்ப பாசக்காரங்க. பாசம் காட்ட தெரியாது. இவங்க மேலே யாராவது அன்பாக நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க மேலே இவங்க ரொம்ப உயிராக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட அன்பாக நடந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தூக்கி எறிஞ்சு பேசக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அப்படிங்கிறதுனால இவங்கக்கிட்ட அன்பு காட்டுறதுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. இவங்க மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க கடமையை செஞ்சுட்டு இவங்க தனிமையிலே இருப்பாங்க. குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் இவங்கெல்லாம் ஒரு முனிவர்கள் மாதிரி ரொம்ப தனிமையாகவே இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரக்தியிலேயே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், வீட்டுக்குள்ளேயே தனியாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கூட்டத்திலேயே ஒரு ஆள் தனியாக இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நபர்கள் தான். ஆணாக இருந்தாலும் இதே மாதிரி தான், பெண்ணாக இருந்தாலும் இதே மாதிரி தான். எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. ஆனால் இவங்க தனியாக இருக்க மாதிரியாக காமிச்சிப்பாங்க. இது இவங்களுடைய குணாதிசயம். இவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்குது அப்படின்றத பார்த்துடலாம்.
அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது இடத்துல நமக்கு வந்து குருவுடைய அமர்வு இருக்குது. கும்பராசிக்கு அஞ்சில் வந்து குரு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள், பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிப்பான முறையில் கொடுத்துருக்கும். தலைமையில் இருக்கக்கூடிய கல் மாதிரி இருந்த பாரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கீழே போகிறத கண் கூட அவங்க பார்த்துருப்பாங்க. குரு போ போன தடவை குரு பயிற்சி நடந்தப்போயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் பார்த்துருப்பாங்க. இப்போ பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த குரு பயிற்சி அடையிறதுக்கு இன்னுமே வந்து ஒரு ஆறு மாதம் இருக்குது. ஜூன் மாதம் தான் குரு பயிற்சி அடைய போகுது. அது வரைக்கும் இவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் அதை படிப்படியாக வந்துக்கிட்டே இருக்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைச்சிருக்கலாம். இனிமே காத்திருக்கவங்களுக்கு அது வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. குழந்தைங்களுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள், படிப்பு சார்புடைய விஷயத்துக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புறது, அவங்களுக்காக புது புது விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் செய்யலாம். திருமணம் செய்யணும்னு நினைக்கிறவங்க, அதாவது பேரண்ட்ஸாக இருந்து பசங்களுக்கு கல்யாணத்துக்காக பிளான் பண்ணவங்களுக்கு சிறப்பாக கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். கடன்கள்லேருந்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்க முடியும். நிறைய நல்ல விஷயங்கள் அடுக்கடுக்காக நடக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் கட்டுக்குள்ளேயே நிற்கலை. ஒரு பணம் அப்படின்னு கொண்டு வந்தாலும் இந்த கையில் பணம் தான் இந்த கையில் ஓடுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வேக வேகமாக செலவாகிற மாதிரியான சூழ்நிலைகள் இன்னுமே இருந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ராசியில் ராகு வேற இருக்குது இந்த காரணத்தினால. அடுத்து குருவுடைய அமர்வு ஒன்பதாவது வீட்டில் இருக்குது. அதாவது அந்த குருவோட பார்வை ஒன்பதாவது வீட்டுக்கு நமக்கு கிடைச்சதுனால பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம் இந்த இடத்துல கிடைக்கிறதுனால நமக்கு வராதுன்னு நினச்ச விஷயம் எல்லாம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், இந்த இடத்துல நமக்கு வேலைக்கு கிடைக்காது, அதாவது வேலை கிடைக்காது, ஆனாலும் ட்ரை பண்ணலான்னு போவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வேலை கிடைச்சிரும். எதிர்பாராத வரக்கூடிய பாக்கியங்கள் அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்குறது குருவுடைய பார்வை அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்க்கும்பொழுது பித்ருஸ்தானம், நம்மளுடைய பித்ருக்கள் வழியிலிருந்து வர வேண்டிய நல்ல விஷயங்கள் நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்கள் எல்லாம் கரெக்டாக நீங்கள் செஞ்சுருங்க. இது வந்து பித்ரு தோஷத்துலேருந்து உங்களை காப்பாற்றி கொடுத்துரும். எப்பயுமே குரு பார்க்கும்பொழுது, அதுக்கப்புறம் சனி பார்க்கும்பொழுதும் நம்ம அந்த பித்ருக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்கள்லாம் கரெக்டாக செய்கிற பட்சத்தில் நல்ல பலன்கள், புண்ணியமான பலன்கள் தடையில்லாமல் வர்றதுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து குருவோட பார்வை பதினோராம் வீட்டில் விழுது. பதினோராம் இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் குரு பார்வை விழுறது எப்படியாவது நமக்கு மாத வருமானம் வர்ற மாதிரியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் கரெக்டான முறையில் வருமானம் ஆவரேஜாக வர்றது தடையில்லாமல் வர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும். நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் அப்படின்றதும் கண்டிப்பான முறையில் கொடுத்துரும். யாரோ எப்பயோ கடன் வாங்கியிருப்பாங்க, அதை வந்து நம்மளுடைய தேவை இருக்கிற சமயத்தில் திடீர்னு வந்து கொடுத்துட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திடீர்னு வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே தெரியுது. அடுத்து குருவுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் வீடான கும்பராசியில் விழுது. கும்பராசியில் விழுற காரணத்தினால நிறைய விஷயங்கள், அதாவது ராசியை வந்து குரு பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது மன அழுத்தங்கள்லாம் குறையும். என்ன அங்கே நமக்கு லக்னமோ இல்லை பிறப்பு குருவோ இருந்தால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் ராகு உட்காந்துருக்கு. ராகுவும் குருவும் சேர்ந்து பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே நடக்குது. அப்போ என்ன ஆகும்னா அடிக்கடி மருத்துவ செலவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உணவு கட்டுப்பாடு ரொம்பவே முக்கியம். சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற எல்லா விஷயமும் நமக்கு செட் ஆகும்னு சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சூட் ஆகலையே அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிடணும். உணவு கட்டுப்பாடாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது கிடையவே கிடையாது. இந்த ஒன்றாவது வீட்டில் பார்க்கக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கிற திறனை நிச்சயம் கொடுத்தே தீரும். அடுத்து சனியுடைய அமர்வு. சனி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கு. இரண்டாம் வீட்டில் சனி இருக்குன்னா உங்களுக்கு ஏழரை சனியும் கூட தான். அது வந்து பாத சனியாக இருக்குது. பாத சனியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இப்போ வந்து பிரச்சனைகள் வந்து கம்ப்ளீட் ஆகுது, பரவாயில்ல, முந்தி இருந்த மாதிரிலாம் இப்போ இல்லை. அதாவது நமக்கு ஜென்ம சனியில் இருந்த பிரச்சனைகள்லாம் இப்போ இல்லை அப்படின்னு கண் கூட எல்லாருக்குமே தெரியும். தலை பாரத்திலேயே சுற்றிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் அந்த பாரம் பரவாயில்ல குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் தான் கட்டுக்கடங்காமல் போயிட்டுருக்கும். அதையும் வந்து இந்த சனி நகர்வுக்கு அப்புறமா கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். கடன் அடையிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இரண்டாம் வீட்டு சனி குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே கொஞ்சம் நிம்மதியாக சூழ்நிலை இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து பெருசாக பேசுறதுல குறைச்சிக்கோங்க. நார்மலாக ரொம்ப பேச மாட்டீங்க, பேசுனா நான் ஆர்கியூ தான் பண்ணுவேன் அப்படின்னு அடமெல்லாம் பிடிக்காமல் சின்ன சின்ன பேச்சை அரை வார்த்தையாக கம்மி பண்ணிக்கிட்டு விட்டுட்டிங்கன்னா சண்டை வராமல் உங்களை நீங்கள் பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். சனியோட பார்வை நான்காவது வீட்டில் விழுது. நான்காம் வீடு வந்து பார்த்தீங்கன்னா தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த இடத்துல வந்து நமக்கு சனியோட பார்வை கிடைக்கிறதுனால தாயார் உடல்நிலையில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அது வந்து நீங்கள் கொஞ்சம் மருத்துவர்கிட்ட போயிட்டு சரி பண்ணிக்கோங்க. எதுவும் கைவைத்தியம் பார்த்து அப்படியே சரி பண்ணலாம்னு நினைக்காதீங்க. உடனே மருத்துவரை பார்க்கணும். நாலில் சனி இருந்தால் இந்த மருத்துவ செலவுகள் வர்றது சகஜமான ஒரு விஷயம். சுகஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்ஸுரியான விஷயங்களுக்கெல்லாம் பிளான் பண்ணாமல் கொஞ்சம் எளிமையாக எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். எளிமையாக இருந்தீங்கன்னா சனியுடைய தாக்கம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கவே இருக்காது. அடுத்து எட்டாம் வீடு. எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல சனியோட பார்வை விழுது. எட்டாவது வீட்டில் வந்து நமக்கு ஆயுள் ஆயுள் ஸ்தானம் கூட அந்த இடத்துல சனியோட பார்வை விழுறதுனால ரொம்ப குழப்பமான மனசு இருக்கும். ஆயுள் தீர்க்கம், ஆயுளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அப் அண்ட் டவுன் உடம்புல ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். வியாபாரம் பொறுத்த மட்டும் நமக்கு நல்ல விதமாக வியாபாரம் வர்றதையும் கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து பதினோராம் வீடு. பதினோராம் வீடு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா சனி பார்க்குறது, சனியோட பார்வை லாபத்தில் விழுறதுன்னு பார்க்கும்பொழுது தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சனி வந்ததுலேருந்தே பார்த்திங்கன்னா நமக்கு திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு வியாபாரமாக இருக்கட்டும், திடீர்னு ஏதோ ஒரு காசு வருது அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். வாய்ப்புகள், அதாவது ப்ரமோஷன் வர்றதுக்கான வாய்ப்பு, ஹைக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல வாய்ப்புகள் கதவை தட்டுறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்து ராகுவோட அமர்வு. ராகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய நட்சத்திர அதிபதியும் கூட, அதே சமயத்தில் அவர் சொந்த வீட்டில் உட்காண்ட்ருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் நட்பான வீடு ராசியிலேயே இப்போ வந்து உட்காண்ட்ருக்காரு அப்படின்னும் பொழுது இன்னும் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருன்னா, அது நம்ம நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உடல் உபாதைகளை சின்னதாக காட்டத்தான் செய்யும். அது உங்களுக்கு கும்ப லக்னமாக இருந்ததுன்னா இன்னுமே கொஞ்சம் அதிகபட்சமாக மூச்சு பிரச்சனை, வயிறு பிரச்சனை, ஒரு மாதிரி நெஞ்சு கரிக்கிற மாதிரியே இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். ராகுவை பொறுத்த மட்டும் நமக்கு பொருள் காரகத்துவத்தை அதிகமாக கொடுத்து அந்த உயிர் காரகத்துவத்தை கொஞ்சம் மட்டுப்படுத்தும். அதனால தான் சின்ன சின்னதாக உடல் உபாதைகள்லாம் கொடுக்க செய்யும். இதை நினச்சி அதிகபட்சமாக வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ராகுவோட நட்சத்திரம் அப்படின்ற காரணத்தினால நட்சத்திரத்திலேயே வேற உட்காந்துருக்கு இல்லையா, அதனால சின்ன சின்ன தாக்கங்கள் செய்யும். ஆனால் பொருள் ரீதியான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு பண வரவுகளை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்து ஐந்தாவது வீட்டை பார்க்குது. ஐந்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இந்த இடத்த நமக்கு ராகு பார்க்கறது அப்படின்னு பார்க்கும்பொழுது புத்திர வழிகளில் கொஞ்சம் வந்து காரசாரமான விவாதங்கள்லாம் போகும் பசங்களோட நமக்கு. அதே மாதிரி குழந்தை பேருக்காக காத்திருக்கவங்களுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன தடைகள் வந்து அதுக்கப்புறம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான மருத்துவம்லாம் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். நிதானமாக இருந்தீங்கன்னா ராகு பயிற்சிக்கு அப்புறம் கடவுள் புண்ணியத்தில் தன்னாலேயே வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய மருந்து மாத்திரைகள் பக்கமாக போக வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம், வேலை சார்புடைய விஷயங்கள், பணம் சார்புடைய விஷயங்கள்லாம் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு நீங்கள் மாறணும்னா நல்ல வாய்ப்புகள் தன்னால் வரத்துக்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் குருவோடைய பார்வையும் விழுது, ராகுவோட பார்வையும் விழுது. குரு ராகு சண்டாள யோகமாக இருந்தாலும் கூட பண ரீதியான முன்னேற்றங்களில் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ராகு வந்து பித்ருஸ்தானத்தை பார்க்கும்போது அப்பாவுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். அது என்னன்னு சொல்லி நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. எதுலேயுமே மெத்தனம் காட்டாதீங்க. ஆரோக்கிய குறைபாடுகள் வந்தால் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். ஒரு மருந்து மாத்திரைகள், ஊசி போடுறது, இது எல்லாத்தையும் பண்ணிங்கன்னா ராகு கேது பார்வைக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் உடனே மருத்துவரை பார்க்கணும். அப்படி பார்த்தாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் ஆகிடும். அது அதனாலேயே பெரிய பிரச்சனைகள் வந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். வரவுகள் தாராளமாக இருக்கிறதையும் நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அடுத்து கேதுவுடைய அமர்வு. கேது வந்து ஏழாவது வீட்டில் உட்காந்துருக்கு. ஏழாவது வீட்டு கேது களத்திரஸ்தானம். கணவன் மனைவியிடையே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன காரசாரமான விவாதங்கள் வந்து போகும். கொஞ்சம் மனசு வந்து விரக்தியாக இருக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலை எல்லாத்தையும் ஈஸியாக கடந்து போகலாம். ஆன்மீகத்தில் அதிகபட்சமான ஈடுபாடுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோவில் சுற்றுலாக்கள் போகிறதுக்கான சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு சகோதரஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல கேதுவோட பார்வை விடுற காரணத்தினால உடன் பிறந்தவங்களோட ஒத்துமை, அவங்களோட சேர்ந்து எங்கேயாவது வெளியே போகிறது, சுற்றுலா பொருட்காட்சிக்கெல்லாம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாரும் சேர்ந்து கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலையும் உருவாகும். ஸோ இந்த தைரியஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஆல்ரெடி த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு தைரியம் சொல்லவே வேண்டாம். இன்னும் வந்து கேதுவும் பார்க்குது அப்படின்னும் பொழுது இன்னும் அளவுக்கு அதிகமான தைரியம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிங்கிளாக போய் நிற்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது வயசாகியிருந்தாலும் சரி, வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்களுக்குமே தைரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த கேதுவோட பார்வை கொடுத்தே தீரும்.
அடுத்து கேது வந்து பதினோராவது வீட்டை பார்க்குது. பதினோராவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை கேது பார்க்கும்பொழுது, அதாவது சனியும் பார்க்குது, நமக்கு குருவும் பார்க்குது, இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேதுவும் பார்க்குது. இந்த மூன்று கிரகங்களுமே பதினோராவது வீட்டை பார்க்குற காரணத்தினால நமக்கு வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி வந்து சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது லாபம் வந்து திடீர்னு வரும், திடீர்னு அப்படியே கட்டுக்கடங்காமல் அப்படியே நின்று போயிடும். ஏன் வரலை அப்படின்னு யோசிக்கவே முடியாது. ஆனால் சட்டம் திருப்பி மாறி வந்துடும். அதனால் ஒரு ஒரு கிரகமும் அதுக்கேற்ற மாதிரி மாறி மாறி ஒரு ஒரு செயல்கள் செய்யும். குருவோட பார்வை இருக்கிறதுனால என்ன நெகட்டிவாக விஷயங்கள் போனாலும் அதோட கம்ப்ளீட் ஆகிற சமயத்தில் வரவுகள் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். அதனால் எந்த ஒரு மன போராட்டத்தெல்லாம் வச்சுக்க வச்சுக்காதீங்க. ஃப்ரீயாக இருங்க, பணம் நமக்கு வந்தே தீரும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நட்சத்திர தோஷம். நான் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். டெய்லி நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்ம எப்பயுமே பிகினிங்லேருந்தே எனக்கு இந்த பிரச்சனை மட்டும் போயிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பிரச்சனைகள் எது சார்புடையதாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திர தோஷம் சார்புடையதாக தான் இருக்கும். அதுக்கு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கலாம். இப்போது சதய நட்சத்திரத்துக்கான ஒரு நட்சத்திர தோஷம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவோட கிரகம் தான் தோஷமாகும். ராகு தோஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு தோஷம் எப்படி வந்து நமக்கு வேலை செய்யும்னா, எவ்வளவு பண்ணாலும் நமக்கு பேர் கிடைக்கல அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அங்கீகாரம் கிடைக்காது, பேர் கிடைக்காது, அன்பு காட்ட மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு விஷயம் வருதுன்னா நம்மளை கழட்டி விட்டு மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது ஆஃபீஸில் ஒரு ஹைக் வருது, ஒரு ப்ரமோஷன் கொடுக்கணுன்னா நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க, ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்களே கூட. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம பேருக்கு பதில் நமக்கு பின்னாடி திறமை இல்லாதவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணுறதை பார்க்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கண்கூடாக பார்க்குறது எதனாலன்னா ராகு தோஷம் நம்மளை மறைச்சிரும். முக்கியமான தருணங்களை நம்மளை மறைச்சி காமிச்சிரும். அப்போ என்ன ஆகும், கொடுத்த அவர் மேலே தப்பு இல்லை, நம்ம நட்சத்திர தோஷம் நமக்கு வந்து நல்ல வாய்ப்புகளை மறைச்சி விட்டுடுது. அப்போ அதை என்ன பண்ணணும்னா அந்த ராகுவுக்கு என்ன தோஷ நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு பார்க்கணும். ராகுவோட அதிபதி துர்கை, துர்கையோட வழிபாடை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். செவ்வாய்க்கிழமைகளையோ இல்லை தொழில் ரீதியான பிரச்சனைகள் பார்க்கக்கூடிய நபர்கள் சனிக்கிழமைகளை போய் துர்கையை பாருங்கள். பார்த்து அவங்களுக்கு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து, ராகுவாளர் அதிகபட்சமாக பாடுபட்டுட்டு இருக்கேன், தயவு செய்து என்னை காப்பாற்றுன்னு சொன்னால் போதும், அத்தனை பிரச்சனைகளையுமே தவிடு பொடியாக ஆக்கி கொடுத்துருவாங்க அந்த ராகு, ராகுவோட அதிபதி துர்கை. ஸோ இதை கரெக்டாக பண்ணுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் விரதம் இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. சாம்பல் நிறம் யூஸ் பண்ணுங்கள். சாம்பல் நிறம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள், வெள்ளை நிறம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் கண் நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். இந்த கிரகத்துக்கான தோஷம் தவிர்க்கிறதுக்கு என்ன ரத்தினம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமேதகம். கோமேதகமும் போடணும், அதுக்கப்புறம் வைடூரியமும் போடலாம். ஏன்னா ராகுவுக்கும் கேதுக்கும் சேர்ந்தது தான் இந்த தோஷமெல்லாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்து போடும்போது பலவிதமான நல்ல விஷயங்கள் வரும். புறக்கணி அந்த புறக்கணிச்சுக்கிட்டே இருக்காங்க நம்மளை மட்டும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த புறக்கணிப்புகள்லாம் மாறத்துக்கான வழிவகையை இந்த கற்கள் வந்து நமக்கு செஞ்சு கொடுக்கும். இதை தொடர்ந்து பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி துர்கை வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள் வரதையும் கண்கூடா நீங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து வழிபாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். அதாவது வெள்ளிக்கிழமைகளில் போயிட்டு நீங்கள் தாயாரை பார்க்குறது, அதாவது பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய தாயாரை பார்க்குறது தொடர்ந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வரதையும் கண் கூட நீங்கள் பார்க்க முடியும். உயர்வான வாழ்க்கை அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சதயம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.